எது பெரிய இழப்பு? Praise the Lord. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று இயேசு சொன்னார் என்று லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் மிகவும் அருமையாக நேசித்த ஒருவரை நாம் இழந்துவிட்டால் நம்மால் தாங்க முடியுமா? அவரோடு இருந்த நாட்களை நினைத்து நினைத்து எவ்வளவு வேதனைப்படுறோம். எனக்கு தெரிந்த ஒருவர் முப்பது வருடங்களுக்கு முன் இறந்து போன அவரது தந்தையை பற்றி பேசினாலே போதும், உடனே அழுது விடுவார். என்ன அன்பு, என்ன நேசம்! சில வருடங்கள் நம்மேல் அன்பு செலுத்திய நாம் இழந்த நம் உறவுகளை நம்மால் மறக்க முடியவில்லையே, மற்றும் அந்த இழப்பை நம்மால் தாங்க முடியவில்லையே. அப்படியென்றால் ஆசை ஆசையாய் என் மகனுடைய கண்கள் இப்படி இருக்க வேண்டும், செவிகள் இப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து நம்மை உருவாக்கிய, ஆம், எந்த மானிடனாலும் உருவாக்க முடியாதபடி நம்மை உருவாக்கிய நம் தேவன், நம் ஆதி பெற்றோரோடு ஏதேன் தோட்டத்தில் உலாவிய நம் தேவன், பாவம் செய்து அவர்கள் அவரை விட்டு விலகிய பொழுது, ஆதாமே அப்பா நீ எங்கேப்பா இருக்கிற என்று அங்கலாய்த்த தேவன் தான் தான் விரும்பி உருவாக்கிய உறவை இழந்து விட்டதினால் தன் விண்ணக மேன்மையை உதறி தள்ளிவிட்டு உலகிற்கு இழந்து போன அந்த உறவை தேடி மீட்க வந்ததை நாம் எவ்வாறு மறக்க முடியும்? நம் நாசியில் தன் உயிர் மூச்சை ஊதி நமக்கு உயிரை கொடுத்த நம் தேவன் நமக்காக நம்மை பாவத்திலிருந்து மீட்க பிசாசுகளுக்காக உருவாக்கின நரகத்திற்கு நாம் சென்று விடாமல் நம்மை காப்பாற்ற தன் இன்னுயிரை கொடுத்தாரே, அவரின் மகா பெரிய ஆழமான அன்பை நம்மால் எப்படி மறக்க முடியும், புறக்கணிக்க முடியும்? அதனால்தான் நாம் யோவான் மூன்று பதினேழில் இவ்வாறு வாசிக்கின்றோம், உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார் என்று. ஆங்கிலத்தில் ஒரு அருமையான பழமொழி உண்டு. If wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. But when character is lost, all is lost. அதாவது செல்வமும் ஆரோக்கியமும் தொலைந்தால் அது ஒன்றும் பெரிதல்ல, மாறாக ஒழுக்கம் தொலைந்தால் அனைத்துமே தொலைந்துவிட்டது என்று. ஆனால் இதை நம் இயேசு எவ்வளவு அருமையாக நமக்கு கூறியிருக்கிறார் பாருங்கள். மார்க் எட்டு முப்பத்தி ஆறில், ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே, அதாவது ஆத்துமாவை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. ஆம், தன் வாழ்க்கையில் இவர் எதையுமே இழக்காதவர் என்று நாம் யாரையுமே கூற முடியாது.
ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நிச்சயம் இழந்திருக்கக்கூடும். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், மன அமைதியாக இருக்கலாம், பணமாகவோ பதவியாகவோ உறவாகவோ வீடாகவோ பொருட்களாகவோ ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். இழந்து போன நேரத்தில் இழப்பை குறித்து எத்தனை வேதனை இருந்திருக்கும். அதே போல் இழந்தது கிடைத்த பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசுவும் வெள்ளி காசை தொலைத்த பெண் அதை கண்டுபிடித்தவுடன் எவ்வளவு சந்தோஷப்பட்டாள் என்றும், ஆனால் அதைவிட ஒரு பாவி மனம் திரும்பி தான் இழந்து போன ஆத்துமாவை மீட்டு கொள்ளும் பொழுது தேவனுடைய தூதருக்கு முன்பாக எவ்வளவு சந்தோஷம் உண்டாகும் என்றும் கூறுவதை நாம் மார்க் பதினைந்து எட்டு முதல் பத்து வரை வாசிக்கின்றோம். அதேபோல் இழந்து போன தன் மகன் மனம் திரும்பி வந்த பொழுது அவனது வருகையை ஆவலோடு காத்து கொண்டிருந்த அவன் தகப்பன் எவ்வளவு சந்தோஷப்பட்டார் என்று ஊதாரி மைந்தனின் உவாமை மூலம் தன் தந்தை நாம் மனம் திரும்பி அவரிடம் திரும்பும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுவார் என்பதையும் எடுத்துரைக்கிறார் மார்க் பதினைந்து பதினொன்று முதல் இருபத்தி நான்கு வரையில். ஆகவே அன்பானவர்களே, நாம் இவ்வுலகில் இழந்தது மிகப்பெரிய வேதனை கொடுப்பதாக இருந்தாலும் இழந்ததை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அன்பின் தேவன் எனக்கு உண்டு என்பதை நினைத்து நாம் இழந்து போன ஆத்தும நன்மைகளுக்காக மட்டும் ஆண்டவரிடம் கதறுவோம். அவை இழந்து போன விவிலிய வார்த்தைகளாக இருக்கலாம், விவிலிய வாசிப்பாக இருக்கலாம், தேவனோடுள்ள உறவு ஐக்கியமாக இருக்கலாம், ஆன்ம பலனாக இருக்கலாம். இழந்து போன உலக பொருட்களுக்காக வருத்தப்படுவதை விட்டுவிட்டு நமது பார்வையை இழந்து போன நம் ஆன்மாவை மீட்டெடுக்க வேண்டி நம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றின் படி நாம் கேட்காமலேயே நம் உலக இழப்புகளையும் ஆண்டவர் திருப்பி தருவார் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, நான் உலக இழப்பு இழப்புகளை மட்டும் எண்ணி கவலைப்படாமல் என் ஆன்ம இழப்பை குறித்து கவலைப்படவும் அதை மீட்க தேவையான பலன் பெறவும் கிருபை புரியும். ஆமேன்.